NASA நம் நாட்டில் இருந்தால் எப்படி இருக்கும்?
ஆ, என்ன கதை மச்சான்? சொல்லிடா. எல்லாம் எல்லாம் ஓகே தானேண்ணா? எல்லாம் ஓகே ஓகேயா தான், ஓகேயா தான், எல்லாம் ஓகேயா தான். ஆ, வார டைமை பாரோட. ஆ, சரி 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 தான். உனக்கு இந்த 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 நாசால வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டை வைக்கணும். ஃபிங்கர் பிரிண்ட்டை நினைச்ச நினைச்ச டைமுக்கு நீ வார வேலைக்கு வந்து போய் சைன் பண்ணீங்கன்னா எட்டு மணிக்கு வந்தேன்னு சொல்லி கொடு. ஃபிங்கர் பிரிண்ட் மிஷினை தான் வைக்க சொல்லி நான் இந்த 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 கம்பெனிக்கு. சரி வார நான் மட்டும் தனியாக எங்கே ஆணி இருக்கணும், இதாக்கணும், ரொக்கெட் அனுப்பணும், எல்லாம் செய்யணும். நீ லேட்டாகி வாரம் எல்லாம் முடிஞ்சா அப்புறம்.
அப்பப்போ ஃபிங்கர் பிரிண்ட் மெஷினை மட்டும் கொண்டாந்து வச்சிடாதே. கடைசியில் எடுக்க சம்பளத்துலேயும் காவாசி அதுக்கு வெட்டி படும். ஃபிங்கர் பிரிண்ட் அது அதுகெல்லாம் பேசிடாதே.
லேட்டாயினா
லேட்டாக இப்படி இப்போ இப்போ இந்த நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து விண்வெளிக்கு போகிற நேரத்தில் கல்யாணம் முடிச்சு இல்லையாய்க்குமே, அவர் வந்து சிங்கிள் ஆயிக்குமே. ஆ, கல்யாணம் முடிச்சு இல்லையாய்க்குமே.
நீல் ஆம்ஸ்ட்ராங் கதை ஒன்று எந்தக்கே நீ வெத்துக்கு இழுத்தெடுக்க நீ
கல்யாணம் முடிச்சிருந்தா இப்போ ஒய்ஃப்ட்ட போய் சொல்லி இப்போ நாளைக்கு நான் விண்வெளி சந்திர மண்டலத்துக்கு போகிறேன் நீ சொன்னாக்க எந்தக்கு போகிற, ஆ எப்போக்கு போகிற, யாரோட போகிற, ஆ அங்கே போய் எந்த செய்த, எப்போக்கு வார, எவ்விடத்துல இறங்குற, ஆ டைம் எத்தனை, ஆ அங்கே குட்டியை லீக்கா, ஆ சொந்தக்காரரோட பேசுகிறா, சரி ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்க வேணாம். அதுக்குள்ளால ரொக்கெட் வந்து நான் அந்த சந்திரமண்டலத்துக்கு வைத்து முடிஞ்சிக்கும். அவர் கல்யாணம் முடிச்சில்லா சுட்டி வைக்கும் அப்படி கேட்கு.
நீ வெத்துக்கு இழு இழுத்தெடுக்க நீ
இல்லை இப்போ நானும் அப்படியே இப்போ நான் வந்து நாசா இந்த இதுக்கு கம்பெனிக்கு போகிறேன்னு சொன்னாக்கா எந்தக்கு போகிற, எப்படி போகிற, யாரோட போகிற, அங்கே யார் யார் வேலை செய்த, ஆ எப்படி செய்த, எந்த செய்தன்னு சொல்லி ஆயிரத்தெட்டு கேள்வி. அது எல்லாத்துக்கும் பதில் சொல்லி அப்ரூவ் எடுத்துக்கு ஒரு வரக்கொள்ள நீ அப்படித்தான் கொஞ்சம் லேட் ஆகுது. சரியப்பா, அப்போ எல்லாம் சரிதானே? ரொக்கெட் வேலை எல்லாம் சரிதானேடா?
ஓ எல்லாம் சரி, எல்லாம் சரி. எல்லாம் சி சின்ன இதொண்டு இருக்குது. இதாக்கினா ஒரு இருபத்தெட்டாம் தேதி அனுப்பேலும் ரொக்கெட் அனுப்பேலும்.
அனுப்புறதுக்கு ரொக்கெட்டை விண்வெளிக்கு அனுப்ப விடமென்று பார்த்தா
ஓ அங்கே பழத்தில் வயலோரத்தை தான் விடத்தை பார்த்து வச்சிக்குது. இந்த இருபத்தெட்டாம் தேதி அனுப்பேலும்.
அது நல்ல போட்டா விட நல்ல. சரி, எல்லாருக்கும் சென்ன இப்போ அனுப்ப போகிறேன்னு சொல்லி.
ஓ எல்லாருக்கும் செல்லிக்குது. எல்லாம் பெரிய தலையிலுக்கு எல்லாம் செல்லிக்குது. பால் சோறு பத்து கிலோ மட்டும் ஆப்பம், கட்ட சம்பளம் இடிச்சு எடுப்போம். முளைக்கொட்டை அனுப்புற டைமுக்கு பால் சோறு அது இதெல்லாம் சரி. இருபத்தெட்டாம் தேதி அனுப்பணும். இந்த
அந்த அந்த ப்ரொஜெக்ட்டுக்கு எவ்வளோ போனேன்?
பதினாலு கோடி.
பதினாலு கோடி இல்லையே, பதினாலு கோடியா?
இதுக்குன்னு சொன்னா இனி பத்து கோடி தான் போனேன். நீ பதினாலு கோடி என்ன சொன்னதுக்கு ஏடா எல்லாம் இதுக்கும் நாங்கள் சைன் பண்ணணுமே. வெஸ்ட்டுக்கு ரொக்கெட் அனுப்புவான்னு கேட்கறதுக்கு இதை கொடுத்தோடனே அது அனுப்பலான்னு சொன்னோடனே அவருக்கு ஒரு பத்து லட்சத்தை தாட்டினு தான் அவர் சைன் பண்ண. அப்போ அந்த காணியை காணிக்கு ரொக்கெட் அனுப்புவ விட வயலு பணியை அந்த இடத்துக்கு அப்ரூவ் பண்ணதுக்கு அதுலிக்க அந்த பிராதேசிய சபா பெரியவருக்கு வந்து சைன் எடுக்கிறதுக்கு அவருக்கு ஒரு ரெண்டு லட்சம். நீ அப்படி அப்படி ஒசக்கீந்து மணியாரை காட்டி சல்லியை கொடுத்து கொடுத்து மூணு கோடி மட்டும் அவத்துக்கு முடிஞ்சு.
அப்படி பார்த்தாலும் பதிமூணு கோடி. அடுத்த கோடி
அடுத்த கோடி நீ எங்களோட மேனேஜர் பெரிய சூப்பர்வைசர். நாங்கள் எவ்வளோ நாளைக்கு தான் இந்த நாசால தார சம்பளத்தை எடுத்து எடுத்து தீக்கிய நாங்கள் வென்சைல் அது ஒன்று பண்ணணுமே.
அதனால அது அப்போ எங்களுக்கு ஒரு கணக்கு ஒன்று கிடைக்கேனா? சரி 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 ஓகே
சரி ஓகே. அந்த கதவே இல்லை. நாங்கள் இப்போ
இருபத்தெட்டாம் தேதி அனுப்புவோமா? இதை இந்த நான் செல்லத்துக்கு இந்த முப்பதாம் தேதி மாதிரி ரொக்கெட் அனுப்புறதுக்கு எங்களுக்கு இந்த பிளான் பண்ணிடலாம். முப்பதாம் தேதி.
முப்பதாம் தேதியா? என்ன?
இல்லை, என் ஒய்ஃப்ட பர்த்டே முப்பதாம் தேதி. நீ ரொக்கெட் அனுப்பக்குள்ள ஒய்ஃபையும் கூட்டிக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணு, மை ஒய்ஃப்ட முன்னுக்கு ஒன்று உன்னோட பர்த்டே டைமுக்கு தாண்டாங்க இந்த ரொக்கெட் அனுப்புன்னு சொல்லி ஒசகைக்கு அனுப்பி ஒய்ஃபை கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு ஒன்றும் செய்யலவா?
பைத்தியமா, முப்பதாம் தேதி எல்லாருக்கும் சொல்லி முடிஞ்சு நாங்கள் அனுப்புவோன்னு சொல்லி பால் சோறுக்கும் ரெடியாக்கி எல்லாம் சொல்லி முடிஞ்சு அனுப்புன்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிக்கி இப்போ மனுஷர் எல்லாம் விண்வெளிக்கு ரொக்கெட் அனுப்ப காட்டி.
சரி, நீ எல்லாருக்கும் சென்னத்துக்கு நீ நாங்கள் இத்தே உங்களுக்கு தானே இந்த ஆணி கொஞ்சம் லூஸ் ஆகி நட்டுகளை இருக்கணும், தாடு வளைஞ்சி என்ன சரி ஒரு கேஸ் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி வரிசையை போட்டு இருபத்தெட்டாம் தேதி அனுப்பலான்னு சொல்லி முப்பதாம் தேதிக்கு பிளான் பண்ணிக்கோங்களே.
சரி சரி அப்படின்னு சொன்னால் கேக் ஒன்று கொண்டாந்து ஒய்ஃபுக்கு சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்ப நீ ஒய்ஃபை கூட்டிக்கு வாவே, ஆ வயலுக்கு பணிய எல்லாருக்கும் கூப்பிட்டப்போ முப்பதாம் தேதி நான் சொல்லி அப்போ இதில் ஆணி ரெண்டு மூணு இனம் உருளாய் அது இரு இருக்கணும், தகடொண்டு கொஞ்சம் வளைஞ்சி அதை நேரவாக்கணும் அப்படின்னு சொல்லி நான் லைன் ஒன்று பண்ணியேன்.
சரி, இப்போ மக்கள் எல்லாம் இப்போ இருபத்தெட்டாம் தேதிக்கு நினச்சிக்கோ நிற்கிறேன். இப்போ நாங்கள் திடீர்னு முப்பதாம் தேதினா நம்புவாங்களா அவங்க?
மனுஷர் அப்செட்டா மாட்டு இந்த நாசாய்க்கு அமெரிக்கால் இல்லையடா, எங்கட நாட்டிலே அரசியல்வாதிகள் செல்லு எல்லாம் போய் அவங்க நம்பு.
These nuts, these, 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 these nuts, these, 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 these nuts, these, these, these.